ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான பாசமான மாமா ஜோசப் அவர்களே, அக்கா அருள் ஞானம் அவர்களே, இங்கே என்னோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றுகின்ற பாசமான பங்கு தந்தை டொமினிக் அவர்களே, அருள் ஞானம் அவர்களின் அருமையான தம்பி பேரருள் திரு அருளானந்தம் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளர்களே, உண்மையாகவே ஒவ்வொரு திருப்பலிக்கும் பெயர் யூக்கரிஸ்டிக் செலப்ரேஷன் என்று ஆங்கிலத்தில். அதற்கு அர்த்தம், யூக்கரிஸ்ட் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் நன்றி கொண்டாட்டம் என்றுதான். திருப்பலியின் நடுவில் அந்த தொடக்க உரையில் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது, இதயங்களை மேலே எழுப்புங்கள், ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம், நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதியும் நீதியுமானதே. அது மட்டுமல்ல, தொடர்ந்து அருள் பணியாளர் ஆண்டவருக்கு எக்காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துவது தகுதியும் நீதியுமாகும், அது மட்டுமல்ல மீட்புக்குரிய செயலுமாகும் என்று அது சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நானும் அருமையான அக்கா ஞானம் அவர்களோடும் மாமா ஜோசப் அவர்களோடும் இணைந்து இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். இறைவன் இவர்களுக்கு தந்த உயிருக்காக, அருமையான பெற்றோருக்காக, உடன்பிறப்புகளுக்காக, அருமையான மகள் பிரியாவுக்காக, எங்கள் அன்பான ஃபெலிக்ஸ் ஒரு பெரிய கொடை அந்த மருமகனுக்காக, இந்த இரண்டு பிள்ளைகள் மிரபெல்லா, நேவா இவர்களுக்காக, மாமா ஜோசப் அவர்களுடைய குடும்பத்தினரோடு எனக்கு நெருக்கமான பழக்கம் இல்லை. இருந்தாலும் இந்த அக்கா எப்படி தன்னுடைய உடன்பிறப்புகளை எல்லாம் பாசத்தோடு பராமரித்தார்கள் என்பதை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன். அன்பு தம்பி குருவானவர் அருளானந்தம், ஜெயா, பிரகாசி, ஆரி, சிஸ்டர் அமுதா, ராக்கினி இவர்கள் எல்லாருமே அக்கா மீது அவ்வளோ பாசம் வைத்திருந்தார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சில பேருக்கு அதிக திறமைகளை கொடுத்திருக்கிறார், பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், பதவியை கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணமாம்? மற்றவர்களுக்கு கண்காணிப்பாளர்களாக இருப்பதற்காக. அதுதான் மிக மிக முக்கியமானது. கண்காணிப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இன்னொரு பக்கம் லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டுல வாசிக்கிறோம், கண்காணிப்பாளர் மட்டுமல்ல, வேலைக்காரர்களாக இருப்பதற்காக. இன்றைக்கு எவ்வளோ பேர் இவர்களை அன்பு செய்கிறார்கள் என்றால் எத்தனையோ பேருக்கு இவர்கள் கண்காணிப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள், எத்தனையோ பேருக்கு வேலைக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு சாலமோனின் ஞான நூல் மிக அழகாக குறிப்பிடுகிறது, ஆண்டவர் இவர்களிடமிருந்து எல்லாம் கணக்கு கேட்பாராம், அவர்களுடைய தீர்ப்பு கடினமாக இருக்குமாம். என்னை பொறுத்தவரை திருவாளர் ஜோசப் அவர்களும் ஞானம் அவர்களும் ஆண்டவரை கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுத்தேர், நல்ல விதமாக நான் பார்த்து கொண்டேன், உம்மை சந்திக்க மகிழ்ச்சியோடு துணிவோடு வருவேன் என்று நீங்கள் சொல்ல முடியும். பாருங்கள், இன்றைய நற்செய்தி பகுதி பொருத்தமாக அமைந்திருக்கிறது. இவை இரண்டுமே இன்றைய நாளுக்குரிய வாசகங்கள் தான். பத்து தொழுநோயாளிகள் ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று வேண்டினார்கள். ஒவ்வொரு திருப்பலியிலும் தொடக்கத்தில் ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று வேண்டுகிறோம், பாடுகிறோம். இவர்களும் வேண்டினார்கள். ஆண்டவருடைய வல்லமையை அனுபவித்தார்கள். ஒருவன் மட்டும்தான் நன்றி கூறினான். நன்றி கூறுபவர்களின் கூட்டத்தில் திருவாளர் ஜோசப் அவர்களும் ஞானம் அவர்களும் இன்றைக்கு நன்றி கூறுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் ஏதேதோ காரணம் சொல்லியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஒருத்தன் சொல்லியிருப்பான், ஏற்கனவே எனக்கு குணமாக தான் ஆயிட்டு வந்தது, இப்போ நான் அவங்களுக்கு போய் ஆண்டவருக்கு போய் நன்றி சொல்லணும். இன்னொருத்தன் நான் முதல்ல போய் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துட்டு வரேன், அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னொருத்தன் வந்து இது எதேச்சியாக நடந்தது, அவர் சொன்னதுனால் நடக்கலை, ஏதேதோ காரணம் சொல்லியிருப்பார்கள் மற்றவர்கள் எல்லாம். ஆனால் ஒருவன் மட்டும் ஆண்டவரால் தான் நிகழ்ந்தது.
நான் முதல்ல பார்க்கும்போது ரொம்ப நாளாக இவங்களுக்கே குழந்தை இல்லை. அப்புறமா நான் சாமியார் ஆன உடனே தான் பிரியா பிறந்தது. எல்லாம் ஆண்டவர் போட்ட பிச்சை. சில பேர் ஐம்பது வருஷமே உயிராக இருக்கிறதில்ல. என்னுடைய வகுப்பு தோழர்கள் பல பேர் இறந்து விட்டார்கள். என்னுடைய மாணவர்கள் பல பேர் இறந்து போய்விட்டார்கள். ஐம்பது ஆண்டுகள் திருமண வாழ்விலே இருப்பது ஒரு பெரிய புதுமை, ஆண்டவருடைய மகிமை. எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு இவர்களோடு இணைந்து நன்றி கூறுவோம். தொடர்ந்து அன்பு செய்யுங்கள், தொடர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், தொடர்ந்து ஆசீர்வாதமாக இருங்கள், தொடர்ந்து உறவுகள் மீது நண்பர்கள் மீது அக்கறை கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நன்மைகளால் நிறைப்பாராக. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித பேதுரு, புனித பவுல், சகல புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.